தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேளா நீதான் இந்த ரிஷபராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் பண்ணி அதையும் கொடுத்து ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் நம்மளுடைய பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இவங்க துரு துருணி இருப்பாங்க அதே நேரத்தில் கோபக்காரர்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க பிடிச்சவங்களா பிடிக்க படிக்காதவங்களா படிச்சவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க எப்படி இருப்பாங்கன்னா தன்னுடைய குடும்பத்தையும் சொந்தக்காரர்களையும் அன்பாலேயே அரவணைப்பாங்க இவங்க எல்லார்கிட்டையுமே ஈஸியா பழகிடுவாங்க அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாளம் அதிக அளவில் இருக்குங்க இத்தனை நல் குணங்களை கொண்டுள்ள ராசிக்கார அன்புள்ளங்களே எல்லாரும் ஆரோக்கியமாக நலமா இருக்கீங்களா என்னம்மா நீங்க வேற எங்கள் வாழ்க்கையிலையும் எங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சொன்னா இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம் நாங்க எப்படி ஆரோக்கியமா நிம்மதியா வாழ முடியும் உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க இந்த இந்த கஷ்டமான சூழல் எல்லாம் மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சியின் மூலமாக மாறப்போகுது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது உங்களுடைய உடலில் இருந்த நோய்கள் எல்லாம் காணல் நீராய் மறைய போகுது உங்களுக்கு உங்களுடைய உடல்நிலை சிறப்பாக இருக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது உங்க கையில பண புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி இந்த வீடியோ பதிவுல நம்ம விரிவா பார்க்க பார்க்க போறோங்க குரு பகவான் நம்முடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதிரி கிரகமா இருந்தாலும் குரு பகவானின் மூலமா ரிஷப ராசிக்கு நன்மை தாங்க நடக்குது குரு என்பவர் தர்மம் தியாகம் ஆன்மீகம் போன்றவற்றை வழங்குவாருங்க ரிஷப ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை நல்ல இடங்கள்ல விழுகிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கல்வி போன்ற அனைத்துமே வளர்ச்சி அடையும் ரிஷப ராசியின் பொதுவான குணம் என்னன்னு பாக்கலாங்களா ரிஷபம் என்பது மண்ணின் தன்மைங்க சாந்தம் போன்றவற்றை குறிக்குதுங்க உழைப்பின் மூலம் குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் வளம் சேர்க்க கூடியவங்க இவங்க சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பிரியமானவங்க ரிஷப ராசிக்காரங்க சிவபெருமானை வழிபடுவதன் மூலமா வாழ்க்கையில ஏற்றம் பெறலாங்க பூஜைகள் செய்யிறது உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சி பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுது உத்தியோகம் அமோகமா இருக்க போகுது பணவரவு நீங்க எதிர்பார்த்தபடி இருக்க போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க தை தைரியம் அதிகரிக்க போகுது தம்பி தங்கை உறவு சிறப்பாக இருக்க போகுது பயணங்கள் உங்களுக்கு சாதகமாய் இருக்க போகுது தொடர்புகள் உங்களுக்கு பல நன்மைகளை தரப்போகுது புதிய திறன்கள் வெளிப்பட போகுது எழுத்து பயிற்சியின் மூலம் வாழ்க்கையில வெற்றி அடைய போறீங்க உங்களுடைய தொழில நீங்க சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க திருமணமான தம்பதிகளுக்கு உறவு இனிமையாக இருக்க போகுது பழைய மனக்கசப்புகள் விலக போகுது குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் து திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமண யோகம் வந்து சேருங்க நல்ல குடும்பத்தை சேர்ந்த நல்ல மனசு கொண்ட வாழ்க்கை துணை அமைய போறாங்க தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்பட போகுது பாசம் அதிகமாகும் குழந்தை பேருக்காக காத்துட்டு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் மேல் அதிகாரிகளிடம் பாராட்டுகள் கிடைக்கும் சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும் புதிய திறன்களை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும் பதவி பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் வணிகம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் கூட்டு தொழில் சிறக்கும் சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும் முந்தைய காலத்தில் இருந்த சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் கூட விலகும் உடல் சுறுசுறுப்பு கூடும் சகோதர சகோதரிடம் நல்ல உறவு வளரும் நீண்ட நாட்களுக்கு பிறகு பிரிந்திருந்த உறவு ஒன்று சேர்வாங்க சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தினர் ஒன்று சேர்வாங்க அதே மாதிரி புதிய வண்டி வாகனம் வீடு சொத்து வாங்கும் வாய்ப்பெல்லாம் உண்டாகுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை பலப்படும் பாசம் அதிகமாகும் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்குதுங்க பழைய சண்டை சச்சரவுகள் மன அழுத்தம் எல்லாமே விளக்கப்போகுது போகுது வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அரசு தேர்வுக்கு முயற்சி செய்தால் அரசாங்க வேலை கிடைக்கும் தனியார் வேலையில எதிர்பார்த்த சலுகைகள் வந்து சேரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வியாபாரம் விரிவடையும் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து போட்டிகளும் குறைய போகுதுங்க விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த சோர்வு நீங்கும் புதிய பாடங்கள் எளிதா புரியும் போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும் கூலி வேலை செய்பவர்களுக்கு வேலை பற்றாக்குறை குறையும் நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்கும் கூலி உயரும்ங்க கூடுதல் வேலை வாய்ப்புகள் உருவாகும் ரிஷப ராசிக்காரங்க சுய முயற்சியால மட்டுமே முன்னேற முடியும் குடும்பத்துல நிதி உதவி கிடைக்கும் பண்ணை நிலம் சார்ந்த வருமானம் அதிகரிக்கும் எதிர்பாராத சொத்து பரிசு சேமிப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பிருக்கு இருக்கு யார்கிட்டயுமே அதிகமா எதிர்பார்ப்பு வைக்க கூடாதுங்க உறவுகள் கிட்ட எச்சரிக்கையா இருக்கணுங்க பணலாபம் வந்தாலும் செலவு கூடவே வரும் கடன் வாங்குறதை தவிர்க்கணும் உடல் சோர்வு தூக்கமின்மை சளித்தொல்லை வர வாய்ப்பிருக்கு உடலை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலங்களான ஆலங்குடி ஆபத் சாயேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு குருபகவானை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க வியாழக்கிழமைகள்ல அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகள் முடிச்சிட்டு பக்கத்தில் இருக்கும் குருபகவானுடைய கோவிலுக்கு மஞ்சள் மலர்கள் கடலை பருப்பு வாழைப்பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக கொடுக்கலாம் ஓம் குருபகவானே பகவானே போற்றி போற்றின் அப்படின்னு நூத்தி முறை சொல்லலாங்க படிப்பிற்காக கஷ்டப்படும் மாணவர்களுக்கு புத்தகம் பென்சில் நோட்டு போன்றவற்றை தியானம் செய்யலாங்க படிப்பிற்காக கஷ்டப்படும் மாணவர்களுக்கு புத்தகம் பென்சில் நோட்டு போன்றவற்றை தானம் செய்யலாம் இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலமா இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும்ங்க இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வர வாய்ப்பு இருக்குது குரு பகவானால ரிஷபராசி அதிர்ஷ்டம் வளம் பாசம் செல்வம் ஆன்மீகம் போன்ற அனைத்து விதங்களிலுமே முன்னேற்றம் ஏற்பட போகுது இந்த குரு பயிற்சியால உங்கள் குடும்பமே அதிர்ஷ்ட நிலை பெற பெறப்போகுதுங்க சிவபெருமானுடைய அருள் ஆசியோடு நீடித்த நிலை கிடைத்த செல்வம் புகழோட சிறப்பான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழவே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய யாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறைதாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழலை வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த கல்யுகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்திக்கிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறது நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் வேணாலும் இருக்கட்டும்ங்க எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளை பண்ணிக்கவே மாட்டாங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாங்க ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குல தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்க முதல்ல வந்து குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க இந்த எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க ஓகேங்களா அப்படி இருந்தா தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமா இல்லைனாலும் கூட பரவாயில்ல அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாத்திரும்ங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும்ங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும்தாங்க எல்லாத்தையும் அடைய முடியும் ஓகேங்களா முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியே ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும்ங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் அதை நோக்கி பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்ன வாங்க இருக்கோ எனக்கு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும் இது தாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும் அந்த ஆசைகள் கூட நீங்க இது வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசை எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்களுடைய மனசுல இது வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல் நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நிலையில பிரச்சனை மனப்பிரச்சனை பண பிரச்சனை எல்லாமே காணல் நீராய் மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாற போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்ட பார்க்கிறவங்களா நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கீங்க நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அந்த மாதிரி அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்துல நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீத பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் இருக்கக்கூடிய நபரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க போய் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணும்ங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்களை அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறா பிடிச்ச உறவுகள் நோய் நொடி இல்லாம மன கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மன கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்மளுடைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம் முடிவுல எதிர்பார்த்தபடி காரியம் முடியும் சக ஊழியர்கள் ஆதரவு இருக்கும் குடும்பத்துல கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுறது நல்லது குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்ட போறீங்க உறவினர்கள் நண்பர்களின் வருகையின் மூலமா உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வர போறாங்க அடுத்ததா நம்முடைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பாக்கலாங்க எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கும் கடும் விவாதங்கள் கழகம் அண்டை வீட்டாரிடம் சதா நேரமும் எல்லாம் வரலாம் கவனமா இருந்துக்கோங்க பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணுங்க யாருடைய தூண்டுதலுக்கும் செவிசாய்க்காதீங்க வியாபாரத்துல இருந்த போற்றிகள் எல்லாம் குறைய போகுதுங்க குடும்பத்துல சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க அடுத்ததான் நம்முடைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்களா தடைபட்டு இருந்த காரியங்கள் அனைத்துமே இனிவே நடைபெறப் போகுது ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அகலப் போகுது பொருள் வளம் சிறப்பா இருக்க போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரப்போகுது தொட்ட காரியங்கள்லாம் வெற்றியை கொண்டு முடியுங்க இனிமையாக பேசுவதில் வல்லவரா நீங்க இருக்க போறீங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண் க்கு தெரியாத உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு கல்விக்காக உதவி பண்ணுங்க அதுக்காக நீங்க லட்ச கணக்கில் ஆயிரக்கணக்கில் எல்லாம் செலவு பண்ணணுங்கிறது கிடையாதுங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கி தாங்க ஒரு பென்சில் வாங்கி கொடுங்க ஒரு நோட் வாங்கி கொடுங்க இந்த உதவிகளை செய்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கே துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்